ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி ஆடி மாதத்தில் வர மூன்றாவது வெள்ளிக்கிழமை. ஆடி மாதம் அப்படின்னாலே நமக்கு அம்மன் தாயார், கூழ், வேப்ப இலை இதுதான் வந்துட்டு முதல்ல ஞாபகத்துக்கு வர விஷயம். ரொம்ப பிரியமான விஷயமும் கூட. இன்றைக்கி மூன்றாவது வெள்ளிக்கிழமைங்கிறதால நான் அம்மனுக்கு கம்மங்கூழ் தான் நெய்வேத்தியமாக வைக்க போகிறேன். முதல் வெள்ளிக்கிழமை சக்கரை பொங்கல் செஞ்சேன். ரெண்டாவது வெள்ளிக்கிழமை என்னால் எதுவுமே செய்ய முடியல. அதனால் கற்கண்டு மட்டும்தான் நெய்வேத்தியமாக வச்சேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்துட்டு வைக்கலாம். எல்லாருக்குமே வந்துட்டு கம்மங்கூழ், அம்மன் தாய், அதுக்கப்புறம் வேப்ப இலை, இது மூணுமே வந்துட்டு இந்த மாதம் முழுக்க விசேஷம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த மாதத்துக்கு ஆடின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு குட்டி கதை சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த மாதத்துக்கு ஆடின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆடி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தெய்வ மங்கையோட பேருன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு கடுமையான சிவன் பக்தைன்னு சொல்லப்படுது. அதனால் சிவனை பார்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் வந்துட்டு அவங்களால பார்க்க முடியல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் பாம்பு வடிவத்தில் மாறியிருக்காங்க. பாம்பு வடிவத்தில் மாறின ஆடி தெய்வமங்கை வந்துட்டு சிவனோட கைலாய ம மலைக்குள்ளே ரொம்பவே ரகசியமாக போயிருக்காங்க. போயிட்டு உள்ளே போயிட்டாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களால கிட்ட போயிட்டு சிவபெருமானை பார்க்க முடியல. ரொம்பவே தூரமாக நின்று தான் பார்த்துருக்காங்க. கிட்ட போய் பார்க்குறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சிருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு பார்வதி தேவியார் இல்லாத சமயமாக பார்த்துட்டு பார்வதி தேவியாரோட உருவத்துக்கு மாறி அதுக்கப்புறம் சிவபெருமானை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்வதி தாயார் இல்லாத நேரமாக பார்த்துட்டு சிவபெருமான்கிட்ட பார்வதி தேவியாரோட உருவம் எடுத்து ஆடிமங்கை போகிறாங்க. ஆனால் வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாரு. அவங்க கிட்ட போகும்போது சிவபெருமானோட தொண்டையில் வந்துட்டு லேசாக கசப்புத்தன்மை தெரிஞ்சுதாமா. அதனால் உடனே கண்ணை முழிச்சு பார்த்து அவருடைய சூலாயுதத்தை எடுத்து குத்துறதுக்கு போனாராமா. உடனே ஆடி வந்துட்டு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் இப்படி ஒரு தவறை செஞ்சிட்டேன், எனக்கு விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாமா. ஆனால் சிவன் வந்துட்டு, இல்லைம்மா நீங்கள் பார்வதி உருவத்தில் வந்தது ரொம்ப தப்புன்னு சொன்னாராம். அதனால் உனக்கு சாபம் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாராமா. நீங்கள் இனிமேல் கசப்பான ஒரு உருவமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராமா. ஆனால் ஆடி தெய்வமங்கை வந்துட்டு ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்களாம், எனக்கு விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரின்னு சொல்லிட்டு மாதங்களில் ஒரு மாதம் ஆடின்னு உன்னோட பேரில் அழைக்கப்படும், நீ வந்துட்டு கசப்பான மரமாக பூமியில் அவதரிப்பாய், கசப்பான மரமாக இருந்தாலும் ஆதிசக்தியோட வடிவமாக, அதாவது மறு வடிவமாக இருந்து பல நோய்களை தீர்க்கும் மரமாக இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுத்தாராமா. அதனால தான் இந்த மாதத்தை ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
இது இந்த கதையில் வர மரம் வேறு எந்த மரமும் இல்லை, அது வந்துட்டு வேப்ப மரம் தான், அந்த கசப்பான மரம். இந்த கதை வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நெய்வேத்தியம் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. Okay, bye.